வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
உலக புகழ்பெற்ற மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி கோலாகலமாக துவங்கியது. போட்டியில் பங்கேற்க 5786 காளைகள் மற்றும் 1698 மாடுபிடி வீரர்கள் முன்பதிவு செய்து களத்தில் அதிரடியாக களமிறங்கினர். போட்டியை காலை 7 மணி அளவில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி கொடியசைத்து துவக்கி வைத்தார். அதிக காளையை அடக்கும் வீரர் மற்றும் பிடிபடாத சிறந்த காளைக்கு கார் பரிசாக வழங்கப்படும். தங்க காசு, தங்க மோதிரம், வெள்ளி காசுகள், சைக்கிள், பீரோ, மெத்தை, சில்வர் பாத்திரங்கள் உள்ளிட்ட ஏராளமான பரிசு பொருட்கள் வழங்கப்படும். ஆயிரக்கணக்கான மக்கள் ஜல்லிக்கட்டை பார்க்கும் வகையில் வாடிவாசல் அருகே பிரம்மாண்ட கேலரி அமைக்கப்பட்டுள்ளது. 2500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் உள்ளனர். ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனம், மருத்துவ வசதிகள் உள்ளிட்ட அடிப்படை முதலுதவி தயார் நிலையில் உள்ளன. போட்டி விறுவிறுப்பாக நடைபெறுகிறது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு கடற்கரையில் பாதுகாப்பு கருதி குளிக்க போலீசார் தடை விதித்தனர். தடையை மீறி புழல் ஜெயிலில் பணியாற்றும் போலீஸ்காரர் மகன் மோசஸ் என்பவர் தனது நண்பர்கள் 4 பேருடன் நேற்று கடலில் குளியல் போட்டார். கடலின் ஆழத்தில் குளித்தபோது மோசஸ் கடலில் அடித்து செல்லப்பட்டார். உடனிருந்த நண்பர்கள் அலறினர். தொடர்ந்து அப்பகுதி மீனவர்கள் படகில் சென்று மோசஸை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். அவரை பொன்னேரி அரசு ஹாஸ்பிட்டல் கொண்டு சென்றனர். அவரை பரிசோதனை செய்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினர். அதேபோல் சென்னை மணலியைச் சேர்ந்த ராமு என்பவர் கடலில் குளியல் போட்டார். ஆழமான பகுதிக்கு சென்ற ராமு அலையில் இழுத்து செல்லப்பட்டார். இதை பார்த்த கூனங்குப்பம் மீனவர்களான சுரேந்தர், ரகு, அஜித், மகேஷ் மற்றும் கண்ணன் ஆகியோர் படகில் சென்று அவரை உயிருடன் மீட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். சிகிச்சைக்கு பின் அவர் வீட்டிற்கு சென்றார். திருப்பாலைவனம் போலீஸ் எஸ்ஐ மனோவா செபாஸ்டின் விசாரணை நடத்தி வருகிறார். ராமு உயிரை காப்பாற்றிய மீனவர்களை பலரும் பாராட்டினர். நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் தெப்பக்காடு அபாயரணம் யானைகள் முகாமில் 2 குட்டிகள் உட்பட 29 வளர்ப்பு யானைகளை பராமரித்து வருகின்றனர். இங்கு ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகைக்கு அடுத்த நாள் வளர்ப்பு யானைகள் பங்கேற்கும் பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு பொங்கல் விழா நேற்று மாலை தெப்பக்காடு யானைகள் முகாமில் வெகு விமரிசையாக நடைபெற்றது.
இதற்காக வளர்ப்பு யானைகள் மாயாராற்றில் குளிக்க வைத்து அலங்கரிக்கப்பட்டன. முகாம் வளாகத்தில் வளர்ப்பு யானைகள் கிரி, பாமா, காமாட்சி அணிவகுத்து நிற்க 8 மண் பானைகளில் முதுமலை கள இயக்குநர் கிருபா சங்கர், துணை இயக்குநர் வித்யா, போலீஸ் SP Nisha முன்னிலையில் பொங்கல் வைத்து பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து வளர்ப்பு யானைகளுக்கு வழங்கப்படும் உணவுடன் பழங்கள், பொங்கல் உள்ளிட்ட சிறப்பு உணவுகள் வழங்கப்பட்டன. விழாவில் பழங்குடியினரின் பாரம்பரிய இசையுடன் நடனம் நிகழ்ச்சி நடந்தது. அதில் வனத்துறை உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், வன ஊழியர்கள் பங்கேற்று நடனமாடினர். திரளான சுற்றுலா பயணிகள் பங்கேற்று விழாவை ரசித்தனர். விழாவில் வனச்சரகர் சிவக்குமார், வன ஊழியர்கள், யானை பாகன்கள் மற்றும் பழங்குடியினர் பங்கேற்று சிறப்பித்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகர பொங்கல் விழா கழகம் சார்பில் 50வது ஆண்டு பொங்கல் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாக்குழு ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீராம் துவக்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக சுற்றுலா அமைச்சர் ராஜேந்திரன் பங்கேற்றார்.
தமிழ்நாட்டிலேயே பல்வேறு நதிகளை இணைப்பதற்கான திட்டங்களை எல்லாம் மறைந்த தலைவர் கலைஞர் அவர்கள் பல்வேறு நதிகளை இணைப்பதற்கான திட்டங்களை எல்லாம் அறிவித்து அதற்காக நிதிகளை எல்லாம் வழங்கி அந்த பணிகள் எல்லாம் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இடையிலே தடை ஏற்பட்டாலும் கூட அந்த பணிகள் எல்லாம் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் பயன்பெறுகிற வகையில அமைந்திட வேண்டும் என்பதற்காக அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மிகப்பெரிய திட்டம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய மேலான பார்வைக்கு அதனை கொண்டு சென்று அதற்கான முயற்சியினை மேற்கொள்வோம் என்கிற அந்த உறுதியினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.